بسم الله الرحمن الرحيم. يوم يرون الملائكة لا بشرى يومئذ للمجرمين ويقولون حجرا محجورا. يوم يرون الملائكة, அந்த குறைஷி காபிர்கள் அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள் மறுமை நாளில் அந்த நாளில் மலக்குகளை பார்ப்பார்கள். லா புஷ்ரா லில் யௌமஇதின், அந்த நாளில் சுபசோபனம் கிடையாது. லில் முஜ்ரிமீன், பாவம் செய்தவர்களுக்கு. வயகூலூன, இன்னும் சொல்லுவார்கள், ஹிஜ்ரம் மஹஜூரா, எனக்கு வந்த கை சேதமே என்பதாக சொல்லுவார்கள். சதகல்லாஹுல் அஸீம். சூரத்துல் புர்கான் அத்தியாயத்தின் இருபத்தி இரண்டாவது வசனத்திற்கான விரிவுரை. அல்லாஹ் தஆலா கடந்த வசனத்திலே காபிர்கள் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது என்ன சொல்லுவார்கள், அதே போன்று அவர்கள் மலக்குகளை அந்த நபிமார்களை பார்த்து என்ன சொன்னார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் சொன்னான். லா யர்ஜூன லிகாஅனா, எங்களை என்ன அல்லாஹ் சந்திக்க மாட்டானா? லவ்லா உன்சில அலைனல் மலாயிகா, அல்லது எங்களின் மீது மலக்குகள் இறக்கப்பட மாட்டார்களா? அல்லது அவு நரா ரப்பனா, அல்லது நாங்கள் அல்லாஹ்வை என்ன பார்க்க மாட்டோமா, எங்கள் கண்கள் குருடாகி விட்டதா என என்று பல்வேறு விதமாக நகைச்சுவையாக, அதாவது நையாண்டித்தனமாக, கேலி கிண்டலாக அவர்கள் பேசலானார்கள். இதற்கெல்லாம் காரணம் அவர்களிடத்திலிருந்த பொருளாதாரமும் அதனால் அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட பெருமையும் தான் என்பதை அல்லாஹ் அந்த வசனத்துடைய பிற்பகுதியில் சொன்னார். லக்கத் இஸ்தக்பரு ஃபி அன்ஃபுஸிஹிம், அவர்கள் அவர்களுடைய ஆன்மாவிற்கே பெருமை எடுத்துக் கொண்டார்கள். எப்படிப்பட்ட பெருமை என்றால் வஅத்தவு உதுவன் கபீரா, வரம்பு மீறிய எல்லை தாண்டிய பெரும் பெருமையை அடித்துக் கொண்டார்கள். அதனால் அவர்கள் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் தஆலா அந்த வசன தொடர்ச்சியாக இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், யௌம யரவுனல் மலாயிகா, அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, லௌலா உன்சில அலைனல் மலாயிகா, எங்களின் மீது அல்லாஹ் மலக்குமார்களை இறக்க மாட்டானா என்பதாக அவர்கள் கேட்டார்கள் அல்லவா. அதற்கு பதிலாக அல்லாஹ் இங்கே சொல்லுகிறார், யௌம யரவுனல் மலாயிகா, நாளை மஹ்ஷரிலே அல்லாஹ் மலக்குமார்களை அவர்களுக்கு காண்பிப்பான். இதில் இந்த இந்த யௌம யரவுன என்ற வார்த்தையில் பல்வேறு விதமான கருத்துக்களை முஃபஸ்ஸிரீன்கள் பதிவு செய்கிறார்கள். பெரும்பான்மையானவர் சொல்லும் பொழுது நாளை மஹ்ஷரிலே அல்லாஹ்வை அவர்கள் மலக்குமார்களை அந்த குறைஷி காபிர்கள் அல்லது பொதுவாக காபிர்கள் பார்ப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறார் என்பதாகவும் பதில் சொல்லுகிறார். அல்லாஹ் சில முஃபஸ்ஸிரீன்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்லை, அவர்களுக்கு ரூஹு பிரியும் நேரத்தில், அந்த ரூஹை கைப்பற்றும் நேரத்தில் அந்த மலக்குமார்களை அவர்கள் பார்ப்பார்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். மலக்குமார்களை பார்க்கும் பொழுது ரூஹு பிரியும் வேளையில் அவர்கள் எப்படி என்ன செய்வார்கள்? அந்த பாவம் செய்த, அல்லாஹ்வை ஏற்காத, இதுபோன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி கிண்டலாக பேசி திரிந்த இந்த ரூஹுகளை கைப்பற்றும் முறைகளை பற்றியும் சில ஹதீசுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கு கடுமையான வேதனை கொடுக்கப்படும். மலக்குமார்களுடைய கைகள் நீண்டுதலாக அவர்களை அவருடைய ரூஹுகள் கைப்பற்றப்படும் என்பதாக சில ஹதீசுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். கை நீண்டுதலாக என்றால் அதற்கு விளக்குரை தரும் பொழுது அவர்களுடைய நெஞ்சுகளையும் முதுகுகளையும் குத்தியவர்களாக ரூஹுகளை பிடுங்குவார்கள். அது மட்டுமல்ல, கரும் புகைகள் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில், அதே போன்று வெப்ப காற்று வீசிக்கொண்டிருக்கும் நேரத்தில், அதே போன்று அவர்களுடைய நரகத்தினுடைய அந்த வெளிச்சம் அவர்களுடைய மீது படும் படும் சூழ்நிலையில் அவர்களுடைய ரூஹுகள் கைப்பற்றப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஹதீசுகளில் விளக்கம் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, வேறு சில ஹதீசுகளில் சொல்லும் பொழுது அவருடைய ரூஹுகளை கைப்பற்றும் பொழுது முற்செடிகளை வைத்து அவர்கள் ரூஹுகளை கைப்பற்றப்படும் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆக எந்த புறத்தில் பார்த்தாலும் அவருடைய ரூஹுகளை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் கடுமையான வேதனை அவர்களை சூழ்ந்து கொள்ளும். அதாவது செய்யப்பட்டதற்கு பின்னால் ரூஹுகளை பிடுங்கப்படும் என்பதாக சொல்லுகிறார்கள். எந்த ஒரு மனிதனுக்கும் அந்த கடைசி வேலை என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதனால்தான் பெரியார்கள் துஆ கேட்கும் பொழுது இந்த மாதிரி கேட்பார்கள், யா அல்லாஹ், பாலிலிருந்து முடியை நம்முடைய முடியை உருவினால் எவ்வளவு இலகுவாக வெளியே வருமோ அதுபோன்று என்னுடைய ரூஹை பிரிய செய்வாயாக என்பதாக துஆ கேட்பார்கள். இன்னும் சில பெரியார்கள், யா அல்லாஹ் எனக்கு சஜிதாவில் ரூஹை பிரியக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக என்று கேட்டிருக்கிறார்கள் கேட்டிருக்கிறார்கள். இன்னும் சில பெரியார்கள், யா அல்லாஹ் நான் தூங்குகின்ற பொழுது அப்படியே நான் தூக்கத்தோடு தூக்கமாக என்னுடைய ரூஹை பிரியக்கூடிய வாய்ப்பை தருவாயாக என்பதாக கேட்டிருக்கிறார்கள். ஆக ரூஹு பிரியக்கூடிய அந்த வேதனை என்பது அது சாதாரண விஷயம் அல்ல. அதை யாரும் உணர்ச்சியால் அனுபவத்தால் சொல்லவும் முடியாது. அந்த அளவுக்கு மிகவும் கொடூரமாக இருக்கும். சில பேரை பார்ப்போம், கடைசி தருவாய் வரை அவர்களுக்கு ரூஹு போகவும் செய்யாது, இருக்கவும் செய்யாது. அதுபோன்று கடுமையாக வேதனை செய்யப்படுவார்கள். அவர்கள் சில பேருக்கு அல்லாஹ் தஆலா அது போன்ற சூழ்நிலைகளை அவர்களுடைய செய்த பாவத்தின் காரணமாக அதுபோன்று வைத்து விடுவான். கடைசி காலம் வரை சலாமத்தாக இருந்து சலாமத்தாக பிரிந்து விட வேண்டும் என்பதை ஒவ்வொரு முஃமின்களும் கண்டிப்பாக கேட்டே தீர வேண்டும். ஆக அல்லாஹ் தஆலா அதை தான் இங்கே சொல்லுகிறான், யௌம யரவுனல் மலாயிகா, அந்த ரூஹு பிரிகின்ற வேளைகளில் அந்த குறைஷி காபிர்கள் மட்டுமல்ல, அல்லாஹ்வை நிராகரித்து ரசூலை அவமதித்து வாழ்ந்தார்களே, அவர்களுடைய அந்த வேலை என்பது மிகவும் கொடூரமாக கடுமையாக இருக்கும் என்பதை அவர்கள் பார்ப்பார்கள் என்பதாக அல்லாஹ் இங்கே சொல்லுகிறார். இன்னும் சில முஃபஸ்ஸிரீன்கள் அவர்களுடைய மரண தருவாய் மட்டுமல்ல, நாளை மஹ்ஷரில் எழுப்பப்படக்கூடிய நேரத்தில் இதுபோன்று இன்னும் கடுமையாக இரட்டிப்பாக அவர்களுக்கு வேதனை செய்யப்படும். அது மட்டுமல்ல, அவர்கள் கபரில் வாழக்கூடிய காலம், அவர்கள் அனைத்து காலமும் கபரில் இத்தனை காலம் வாழுகிறார்களோ அத்துணை காலமும் அதாவது செய்யப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். இந்த நேரத்தில் அந்த மலக்குகளை பார்த்து சிந்திப்பார்கள், ஆஹா, இப்படிப்பட்ட மலக்குகளா எங்களுக்கு நபிமார்களாக வந்திருக்க வேண்டும் அல்லது நமக்கு அனுப்பப்பட்டு இருக்க வேண்டும் என்று நாம் யோசித்தோம், பேரு பேசினோம் என்பதாக அவர்களுக்கு தங்களே புலம்பிக் கொள்ளுவார்கள். ஆக அல்லாஹ் அதை தான் சொல்லுகிறார், லா புஷ்ரா யௌமஇதில் லில் முஜ்ரிமீன். யார் பாவம் செய்து விட்டார்களோ, பாவிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த நாளில் சுபசோபனம் என்பது கிடையாது. அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்களில் நல்லடியார்களுடைய ரூஹுகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். இந்த இடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறார், லா புஷ்ரா யௌமஇதில் லில் முஜ்ரிமீன். பாவிகளுக்கு அல்லாஹ் தஆலா அந்த மறுமை நாளில் அவர்களுக்கு எந்த ஒரு சுபசோபனமும் எந்த ஒரு நன்மா நன்மாராயமும் கிடைக்காது என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லுகிறார். அது அதற்கடுத்தபடியாக அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த வசனத்தில் கடைசியாக நிறைவு செய்யும் பொழுது அந்த பாவிகள் சொல்லுவார்கள், வயகூலூன ஹிஜ்ரம் மஹ்ஜூரா. நம்முடைய நம்முடைய புழக்க பாஷையில் நாம் சொல்லுவோமே, எனக்கு வந்த கை சேதமே, ஏன் தான் நான் இப்படி ஆனேனோ என்பதாக நாம் சொல்லுகிறோம் அல்லவா? அதுபோன்று ஹிஜ்ரம் மஹ்ஜூரா என்பது நாளை மறுமை நாளில் அவர்கள் தன்னுடைய நப்சை பார்த்து, யா நப்சி யா நப்சி, ஏன் தான் நான் இப்படி செய்து மாட்டிக்கொண்டேனோ, யா நப்சி யா நப்சி என்பதாக கதறுவார்கள். அந்த வார்த்தையை தான் அல்லாஹ் தஆலா இங்கே ஹிஜ்ரம் மஹ்ஜூரா என்பதாக புழங்கியிருக்கிறார் என்பதாக சொல்லப்படுகிற சொல்லுகிறார் முஃபஸ்ஸிரீன்கள். ஆக மறுமை நாளை அந்த மறுமை நாளுடைய அமளி துமளிகளை ஒவ்வொரு நாளும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதே போன்று மௌத்துடைய சக்கராத்துடைய வேலையை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் வாழும் காலங்களில் எந்த நல்ல அமல்களை செய்கிறோமோ அதற்கு தகுந்தாற்போல் அல்லாஹ் தஆலா நம்முடைய ரூஹுகளை இலகுவாக வாங்குவான். ஆக நல்ல அமல்கள் செய்து அல்லாஹ்விடத்தில் அந்த பிரியக்கூடிய நேரத்தில் இலகுவான முறையில் அவனுக்கு பிரியமான முறையில் நம்முடைய ரூஹுகளை அல்லாஹ் கைப்பற்றுவதற்கு நாம் அனைவரும் துவா செய்வோமாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.